வணக்கம். நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மாசி மகம் வரப்போகுது. நான் அதை பற்றி தான் பேசலான் இருக்கேன். மாசி மகத்துக்கு குன்னக்குடியிலிருந்து ரத்தினவேல் எடுத்துகிட்டு வந்து தான் வந்து வச்சு தான் அந்த பூஜை பண்ணுவாங்க. நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தேவகோட்டையை சார்ந்த நயனப்ப செட்டியார் கொழும்பில் தொழில் செய்த போது ரத்தின கற்கள் பதித்த வேலினை செய்தார். கொழும்பில் இருந்து அவர்கள் பரம்பரையினர் தேவகோட்டைக்கு வந்தபோது பாதுகாப்பு கருதி ரத்தின வேலை விபூதி பெட்டிக்குள் வைத்து பூமிக்குள் பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். அதன் மகிமை வெளிப்பட ஆரம்பித்த பின் உலக நலனுக்காக அந்த வேலினை பூஜை செய்து அதனால் அனைவரும் பலன் பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் தகுதியான நபராக தீர்மானித்து கண்டனூர் அருளாடியார் குட்டையப்பா என்பவரிடம் ஒப்படைத்தனர். அவர்களும் அருளடியார் அவர் பரம்பரையினரும் ரத்தின வேலை விபூதி பைக்குள் வைத்து குன்றக்குடி அன்னதான மடத்தில் பாதுகாப்பாக வைத்து நித்திய பூஜைகளையும் பழனி பாத யாத்திரை சமயத்தில் பையுடன் எடுத்தும் செல்வார்கள். வழிநெடுகிலும் மக்கள் தரிசனம் செய்வார்கள். பைக்குள் தான் வேல் வைக்கப்பட்டிருக்கும். சிறப்பு வாய்ந்த இந்த ரத்தின வேலினை தேவகோட்டை நகரத்தார்கள் குன்றக்குடியில் இருந்து பெற்று வந்து ஆண்டுதோறும் மாசி மகத் திருநாளில் தேவகோட்டை நகர சிவன் கோயிலில் இருந்து வெள்ளி தாம்பாளத்தில் பட்டு துணியின் மேல் வைத்து நகர பள்ளிக்கூடத்திற்கு எடுத்துச் செல்வார்கள். தேவகோட்டை நகர சிவன் கோயில் நாற்பது வகை பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டது. இந்த நாற்பது வகை பங்காளிகளின் பிரதிநிதியாக நாற்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு செயற்குழு உறுப்பினர்களாக இருப்பார்கள். இந்த நாற்பது பேரில் முறைப்படி ஐந்து பேர் நடப்பு நிர்வாக அறங்காவலராக பொறுப்பேற்று இரண்டு வருட காலம் கோவிலை நிர்வகித்து வருவார்கள். இந்த ஐந்து வகை பங்காளிகளில் யாருக்கு வேல் எடுக்கும் முறை வருகின்றதோ அந்த பங்காளிகள் இருந்து மூத்த ஒருவர் வேல் எடுக்க தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர் ஒரு மாத காலம் விரதம் இருக்க வேண்டும். மங்கள வாத்தியம் முழங்க முருகப்பெருமான் பக்தி பாடல்களுடன் கட்டியம் கூறிய பயபக்தியுடன் விபூதி பையிலிருந்து ரத்தினவேலை எடுத்துக்கொண்டு பாதை எங்கும் மாத்து எனப்படும் துணிகளை விரித்து அதன் மேல் நடந்து செல்வார்கள். வழிநெடுகிலும் பக்தர்கள் ரத்தினவேலுக்கு பன்னீரால் தங்கள் கைகளாலேயே அபிஷேகம் செய்து மகிழ்வார்கள். ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகர பள்ளிக்கூடத்திற்கு எடுத்துச் சென்று அங்கு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கும் முருகப்பெருமான் திருக்கரங்களில் சாத்தி சிறப்பு பூஜை செய்வார்கள். ஒரு முறை இந்த ரத்தின வேலை வெளியே எடுத்தால் குறைந்தது முப்பத்தி இரண்டு மூட்டை அரிசி சாதம் வடித்து ஊருக்கெல்லாம் அன்னதானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சம்பிரதாயம் பின்பற்றப்படுவதால் அந்தணர்களுக்கு காய்கறிகளும் முதல் நாள் அரிசியும் வழங்குவார்கள். மாசி மகத்தன்று மகேஸ்வர பூஜை என்னும் அன்னம் பாலிப்பினை ஊர் மக்கள் அனைவரும் உண்ணும் வண்ணம் நகரத்தார் பெருமக்கள் ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக செய்து வருகிறார்கள். தேவகோட்டை தீனாவகை பங்காளிகளின் சாமி வீட்டில் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை மகேஸ்வர பூஜை நடத்துவார்கள். அப்பொழுது இந்த ரத்தின வேலை எடுத்து வந்து சாமி வீட்டில் அலங்காரம் செய்த முருகனுக்கு சாத்தி சிறப்பு பூஜை நடத்தி அன்னதானம் செய்வார்கள். வேலை வணங்குவதே வேலை. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. வேல்வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான்மறைகள் போற்றும் வேல். குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் ஆடும் வேல் தேவர்களும் போற்றும் வேல் மூவர்களும் போற்றும் வேல். அம்பிகை தந்த வேல் ஆண்டியிடம் உள்ள வேல் ஆதரித்து காக்கும் வேல் ஆனந்தம் ஆனவேல். நன்றி, வணக்கம்.